நேற்றுக்கு ட்ரம்ப் அவர்கள் ஈரானோட அன்கண்டிஷனல் சரண்டர் கேட்டார். அதுக்கு கோமேனி அவர்கள் அதெல்லாம் முடியாது அப்படின்ற ஒரு பதிலை சொல்லியிருப்பாங்க. மற்றும் இஸ்ரேல் அவங்களோட ஏர் ஸ்ட்ரைக்ஸை நடத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரான்ல இருந்து ஈரானியன் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸை ஏற்றி கொண்டு பறக்கக்கூடிய ஏர்பஸ் A340 Iranian ஏர்ஸ்பேஸை விட்டு கிளம்புறத ஃப்ளைட் ரேடார் 24ல நம்மளால ட்ராக் பண்ண முடிஞ்சிச்சு. அண்ட் இந்த விமானம் அதோட டெஸ்டினேஷனுக்கு போனதற்கு அப்புறமா ஜார்டன் ஏர்ஸ்பேஸ் அப்படின்றது ஹாட்டாக இருக்குது. அதாவது உலகத்தோட 4 முக்கியமான விமானப்படைகள் அவங்களோட ஏரியல் ஆசெட்ஸ் எல்லாத்தையும் ஜார்டன் ஏர்ஸ்பேஸில் பறக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. United States of America, Israel, Germany and Great Britain. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனியிலிருந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் ஒன்று பறந்துகிட்டு இருக்கு. மற்றும் அமெரிக்காவை சேர்ந்த ஸ்ட்ராட்டோஃபோர்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டேங்கர் ஏர்கிராஃப்ட். இந்த டேங்கர் ஏர்கிராஃப்ட்ன்றது ஃபைட்டர் போர் விமானங்களை கொண்டு நம்ம எதிரி மேலே பாம்பு போடுறப்ப அந்த ஃபைட்டர் போர் விமானங்களோட ரேஞ்சை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு விமானம். அண்ட் அதே மாதிரி ராயல் ஏர்ஃபோர்ஸும் அவங்களோட ஒரு டேங்கர் ஏர்கிராஃப்டை அங்கே பறக்க விட்டுருக்காங்க. இந்த குறிப்பிட்ட டேங்கர் ஏர்கிராஃப்ட் அப்படின்றது நேற்றுல இருந்து அந்த ஏரியாவில் பறந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டேங்கர் ஏர்கிராஃப்ட்டுக்கு எஸ்கார்ட் கொடுக்குற விதமாக ஒரு யூரோஃபைட்டர் டைஃபோனும் ஜார்டன் ஏர்ஸ்பேஸில் பறந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஃப்ளைட் ரேடார் 24 பொறுத்த வரைக்கும் நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டை பார்த்துட்டு அப்படியே இமீடியட்டாக போய் செக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா யூஎஸ் ஏர்ஃபோர்ஸோட ஸ்ட்ராட்டோஃபோர்டஸ் காணாமல் போயிருக்கும், ஜெர்மனியோட அந்த டாக்டிக்கல் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்டும் காணாமல் போயிருக்கும். ஏன்னா அவங்களோட டிரான்ஸ்பாண்டர்ஸை ஆஃப் பண்ணியிருப்பாங்க. பொதுவாக டிரான்ஸ்பாண்டர்ஸை எப்போ ஆஃப் பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு மிஷன் இருக்குது அப்படின்றப்ப அந்த தருணம் நெருங்கின உடனே டிரான்ஸ்பாண்டர்ஸை ஆஃப் பண்ணிடுவாங்க. அதுதான் இங்கே நடந்திருக்கு. ஸோ ஈரான்லேருந்து ஒரு முக்கியமான நபர் ஈரானியன் ஏர்ஸ்பேஸ்லேருந்து எக்ஸிட் ஆகுறாரு. அதை தொடர்ந்து ஸ்ட்ராடோஃபோர்ட்ரஸ் மற்றும் யூரோஃபைட்டர் டைஃபூன் மாதிரியான ஏரியல் ஆசட்ஸ் அப்படின்றது மிடில் ஈஸ்டில் ஈரானை நோக்கி ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷன்ஸுக்கு நகருது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இஸ்ரேலின் டெரிட்டரியிலேருந்து ஒரு வீடியோ ஒன்று எடுக்கிறாங்க. அந்த வீடியோவில் B-2 stealth பாம்பர் தெரியுது. என்ன தாண்டா நடக்குது இங்கே அப்படின்னு பார்க்குறப்ப இந்த டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியும். அதை தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ஈரானியன் நியூக்ளியர் ப்ரோக்ராமை பற்றி பார்க்குறப்ப இவங்க கிட்ட வெறும் சில மாதங்கள் என்ரிச்மெண்ட் பண்ணால் ஒரு highly enriched weapons grade uranium இருக்கும் அப்படின்றத இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி சொல்லியிருப்பாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதில் நிறைய சர்ச்சைகள் இருக்குது. அமெரிக்காவோட இதர அஃபிஷியல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரான் கிட்ட அந்த மாதிரி எந்த ஒரு பொருளும் கிடையாது, அவங்க கிட்ட சில மாதங்கள் உரித்தான அந்த என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டிலாம் இல்லை, அவங்கக்கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸை தயாரிக்கிற இன்டென்ஷனும் நான் பார்க்கல அப்படின்னு அமெரிக்காவோட முக்கியமான அதிகாரிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு பக்கம் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் என்ன சொல்கிறாரு, ஈரான் கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ்லாம் இருக்குப்பா, இன்னைக்கு தேதிக்கு அவங்க கிட்ட 2 வாரட் இருக்கு, எங்களுக்கு எதிராக 300 பலிஸ்டிக் மிசைல்ஸ் அனுப்புகிறோம், அவங்க ஒரு 10 பலிஸ்டிக் மிசைலில் இந்த வாரட்ஸை அனுப்புனாங்க அப்படின்னா இஸ்ரேலே தரமட்டமாயிரும். இன்னைக்கு இஸ்ரேல் தரமட்டமாச்சுன்னா நாளைக்கு யூரோப்பையும் அமெரிக்காவையும் இந்த ஈரானியன் ரெஜிம் விட்டு வைக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவங்களோட நரேட்டிவை தெளிவாக செட் பண்ணதுக்கப்புறமா G7ல் ஒட்டுமொத்தமாக ஈரானியன் ரெஜிமுக்கு எதிராக ரெசல்யூஷன் மற்றும் ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலுக்கான ஆதரவு அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ மேற்குலகங்கள் இப்போது பிரான்ஸை தவிர இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்காங்க. பிரான்ஸ் அப்படியே இன்னும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல அவங்க. இன்னொரு பக்கம் ஈரானுக்கு உதவி செய்கிறதாக உத்தரவாதம் கொடுத்த ரஷ்யா மற்றும் சீனா பேக் அடிச்சிட்டாங்க. ரஷ்ய அதிபரான புட்டின் அவர்கள் இதற்கு ஆதரவாக ஒரு கருத்து ஒன்று தெரிவித்திருப்பார். அதாவது ஈரானுக்கு ஆதரவாக அவரோட கருத்துப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2018 ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் போட்ட அந்த நியூக்ளியர் ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா வெளியே போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறமா ஈரான் மட்டும் அந்த நியூக்ளியர் ஒப்பந்தம் படி நடந்துக்கணும் அப்படின்றத இவங்க எதிர்பார்க்கறது வந்து ரொம்ப தவறான விஷயம். அது எப்படி நடந்துக்க முடியும், ஒரு பார்ட்டி வெளியே போயிருச்சு அப்படின்னாலே அந்த ஒப்பந்தம் கேன்சல் ஆயிரும் இல்லையா அப்படின்ற ஒரு கருத்து மட்டும்தான் புட்டின் அவர்கள் கிட்ட இருந்து வந்திருக்கு. அதை தாண்டி இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவாக எத்தனை விமானப்படைகள் அவங்களோட விமானங்களை களமிறக்கியிருக்காங்க. அதே மாதிரி ஈரானுக்கு ஆதரவா ஒரு ரஷ்ய விமானம் கூட மிடில் ஈஸ்டுக்கு வரல. அண்ட் ஈரானுக்கு ஆதரவா நாங்கள் எங்களோட இராணுவத்தை இறக்குவோம் அப்படின்னும் புட்டின் அவர்கள் எந்த இடத்துலையும் தெரிவிக்கல. இன்னொரு பக்கம் சீனாவை பார்த்தாலுமே அவங்களோட கருத்தும் சிம்பிள். ஈரானுக்குள்ள அதோட சாவன்ட்ரியை கெடுக்கிற மாதிரி இஸ்ரேல் பண்ற ஏர் ஸ்ட்ரைக்ஸாக இருக்கட்டும், இல்லை அமெரிக்கா பேசுகிற விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற பல பேர் ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா இருக்காங்க, சைனா இருக்காங்க, அவ்வளோதான், ஈரான் நினச்சாங்கன்னா என்ன வேணால் பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அவங்க எல்லாத்துக்கும் இது ஒரு நல்ல உதாரணம். ஈரான் அப்படின்ற ஒரு கண்ட்ரி அது என்னதான் ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டண்ட்டாக இருந்தாலும் இப்போ கரண்ட்டாக ஒட்டு மொத்த மேற்குலகமும் ஈரானுக்கு எதிராக இருக்குது. ஒட்டு மொத்த மேற்குலகமும் Europe, America, South Korea, Japan மாதிரியான எல்லா கண்ட்ரிஸும். அப்போது சீனாவும் ரஷ்யாவும் எல்லா கண்ட்ரிஸையும் பகச்சிக்கிட்டு ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா ஈரான் அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும். பட் அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக ஈரான் இருக்காங்களா? இல்லை. அவங்கக்கிட்ட ஆயில் அண்ட் கேஸ் அது மட்டும்தான் இருக்குது, வேறு அதை தாண்டி எதுவுமே இல்லை அவங்கக்கிட்ட. இப்போ தைவான் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அது ஒரு சின்ன தீவு நாடாக இருந்தாலும் செமிகண்டக்டரில் அவங்க தான் நம்பர் 1. அவங்க இல்லைன்னா செமிகண்டக்டர் இல்லை. ஸோ அந்த ஒரு காரணத்தை வச்சு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஈரான் கிட்ட அப்படி எதுவுமே கிடையாது.
சும்மா பேச்சுவார்த்தையில் ஏன் ஈரானுக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவை மேற்குலகம் ஒடுக்குச்சு. ஸோ மேற்குலகத்துக்கு எதிராக இருக்கிற ஒரு கண்ட்ரியை வளர்த்து ஒன்றுன்னு நினச்சி ரஷ்யா ஈரானுக்கு சப்போர்ட்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. அவ்வளவுதானே தவிர ஐடியாலஜிக்கலி ஈரான் கூட அலைன்டாக எந்த கண்ட்ரியும் கிடையாது. இப்போ இஸ்ரேல் கூட எப்படி மேற்குலகம் ஐடியாலஜிக்கலியும் அலைன்டாக இருக்குது, அந்த மாதிரி கிடையாது ஈரான் கூட. இதை சொன்னால் நம்மளை பார்த்து கேட்காத கேள்வி கேட்குறானுங்க. இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, இப்போ ஈரானுக்கு ஆதரவாக யாருமே வரலை. கடைசியாக ஈரான்லேருந்து எதுக்கு அந்த விமானம் புறப்பட்டுச்சு, ஈரானியன் கவர்மெண்ட் பிளெயின் எதுக்கு டேக் ஆஃப் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீஸ் டாக்ஸுக்கு தான். பட் ட்ரம்ப் அவர்கள் வந்து பீஸ் டாக்லாம் இனிமேல் கிடையாது, அன்கண்டிஷனல் சரண்டர்னு தானே சொல்லியிருப்பார். ஆனால் ஏன் பீஸ் டாக்குக்கு வந்து இவங்க வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்வியஸ்லி அன்கண்டிஷனல் சரண்டர்ன்றதை என்ன தான் ட்ரம்ப் அவர்கள் சொன்னாலும் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிற நபர்கள் ட்ரம்ப்புக்கு புரிய வச்சுருப்பாங்க. நம்ம ஏர் ஸ்ட்ரைக்ஸ் பண்ணுறதை விட ஈரானோட உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களோட டீலை ஸ்டாப் பண்ணுறது, அதாவது நியூக்ளியர் டீலை ஸ்டாப் பண்ணுறது தான் நல்ல விஷயம்னு அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க சொல்லியிருப்பாங்க.
I mean, you don't know that I'm going to even do it. You don't know. I may do it. I may not do it. I mean, nobody knows what I'm going to do. I can tell you this, that Iran's got a lot of trouble, and they want to negotiate. And I said, why didn't you negotiate with me before all this death?
அதை தொடர்ந்து இப்போ ஈரானோட அஃபிஷியல் இந்த தேர்ட் பார்ட்டி நியூட்ரல் கண்ட்ரிக்கு வந்திருக்காப்புல. இப்போது டாக்ஸ் நடக்க போகுதுன்னு சொல்லி முடிவாயிருச்சு. அப்புறம் ஏன் மிடில் ஈஸ்டில் இத்தனை ஏர்ஃபோர்ஸ் வந்து அவங்களோட விமானங்களை பறக்க விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, சிம்பிள். டாக்ஸில் இருக்கிறப்ப ஈரானை மிரட்டுவாங்க அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல். அதாவது உங்களோட ஏர் ஸ்பேஸை டோட்டலாக நாங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே எடுத்துட்டோம், எங்களோட போர் விமானங்கள் தயாராக இருக்குது குண்டு மலை பொழியிறதுக்கு, உங்களோட நியூக்ளியர் பேசஸ் எவ்வளோ தூரம் மண்ணுக்கடியில் நீங்கள் புதைச்சி வச்சுருந்தாலும் அது வரைக்கும் டீப்பாக போகிற அளவுக்கு பெனிட்ரேட்டட் பாம்ஸை வந்து B2லேருந்து எங்களால் போட முடியும், B2 spirit பாம்பர்ஸ்லேருந்து. இங்கே தான் நான் சொல்கிற அந்த விஷயம் வருது. இஸ்ரேல் மேலே B2 spirit bomber பறந்ததை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ ஆல்ரெடி B2 spirit bombers வந்து டெப்ளாய் ஆயிருச்சு. டெப்ளாய் ஆன B2 spirit bomber எப்போ வேணாலும் ஈரான் மேலே பெனிட்ரேட்டட் பாம்ஸை போட முடியும். இது எல்லாத்தையும் ஈரானியன் அஃபீஷியல்ஸுக்கு சொல்லி புரிய வைப்பாங்க. எல்லா சைடும் உன்னை சுற்று போட்டுட்டோம், இப்போ நீ ஒத்துக்கலை அப்படின்னா அடி அடின்னு அடிப்போம், கையெழுத்து போட்டு தான் ஆகணும், அதுவும் நாங்கள் சொல்கிற டேர்ம்ஸுக்கு நீ கையெழுத்து போட்டாகணும் அப்படின்னு சொல்லி ஈரானியன் ரெஜிமை ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போது இதிலிருந்து ஈரான் வெளியே வர்றதுக்கு ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது. இப்போதைக்கு நியூக்ளியர் டீலில் கையெழுத்தை போட்டு ஒரு 5-10 வருஷம் கழித்து சைலண்ட்டாக அவங்களோட நியூக்ளியர் ப்ரோக்ராமை கண்டினியூ பண்ணணும். எப்படி இந்தியாவும் பாகிஸ்தானும் நியூக்ளியர் வெப்பன்ஸை டெவலப் பண்ணுச்சுன்றதை இவங்க அப்சர்வ் பண்ணி பார்க்கணும். சத்தமே போடக்கூடாது, எங்ககிட்ட நியூக்ளியர் வெப்பன் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது அப்படின்னு. இவங்க ஊரு பூரா டம்பாரம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, எங்ககிட்ட என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டி இருக்குது and death to America, death to Europe, death to Britain அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா எந்த கண்ட்ரி இவங்களை நியூக்ளியர் வெப்பன்ஸ் ப்ரோக்ராமை டெவலப் பண்ண விடும்? அதுதான் இங்கே நடந்திருக்கு. அண்ட் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கங்க, யாருமே ஈரானை காப்பாற்ற போகிறது கிடையாது. No one is gonna save them.
அவங்க அவங்களையே தான் காப்பாற்றிக்கணும். ஒரே கண்ட்ரி ஒட்டு மொத்தமாக மேற்குலகம் இப்போ சுற்றி வளைச்சிருச்சு. அண்ட் வார் வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வார்லாம் வராது. அமெரிக்கன்ஸ் அவங்களோட பூட்ஸை ஈரானுக்குள்ளே கொண்டு போக மாட்டாங்க. அதற்கு பதிலாக ஈரானோட என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் மேலே கண்ணா பின்னான்னு பாம்பு போடுவாங்க, அவ்வளோதான். ஏரியல் ஸ்ட்ரைக்ஸ் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். அதை தாண்டி பூட்ஸை கொண்டுட்டு ஈரானுக்குள்ளே போக மாட்டாங்க. இப்போதைக்கு இதுதான் சினாரியோ. ஒரு பக்கம் மிடில் ஈஸ்டில் 4 ஏர்ஃபோர்ஸ் அவங்களோட ஏரியல் ஆசெட்ஸை தயாராக நிறுத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பீஸ் டாக்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ பேசிக்காக இன் கன்க்ளூஷன் நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, கழுத்தில் கத்தியை வச்சு, ஈரான் கழுத்தில் கத்தியை வச்சு டீலில் சைன் போடு அப்படின்றாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அண்ட் இது போல் நிறைய தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.